பௌத்திர நோயை மாற்ற, பௌத்திர நோயை முற்றிலுமாக குணமாக்க, ஏன் ஏற்கனவே அறுவை சிகிச்சை செய்தாகிவிட்டது, அறுவை சிகிச்சை செய்த பிறகு கூட தீராமல் இருக்கக்கூடிய இந்த சிரமத்தை மாற்ற நான் என்ன செய்யணும் அப்படின்னா, ரொம்ப கடுமையான மலம் கழிக்கணும்னு ஒரு உந்துதல் வரும். கிடுகிடுகிடுவென்று நம்ம போய் டாய்லெட்டில் உட்காந்து போனோம்னா மலமே வராது, வெள்ளையாக வெறும் சீழ் மட்டும் போகும். அந்த சீழ் வெளியில் வரத்துக்குள்ளே நமக்கு ஏற்படுகின்ற வலியும் வேதனையும் சொல்ல முடியாது. எக்ஸாமின் பண்ணி பார்க்கும்போது ஆசனவாய் வீக்கம் இருக்காது, ஏன் பைல்ஸ் கூட இருக்காது. ஆனால் இந்த மாதிரி ஏதாவது செய்யும்போது ஆசனவாயில் ஒரு வலியும் எரிச்சலும் மட்டும் இருந்து கொண்டே இருக்கிறத பார்க்க முடியும். அதை தீர்க்கக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்தாக நம்ம சொல்ல முடியும்.
Dr.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், 7 தூண்கள் ஆரோக்கிய வாழ்க்கைக்கு மட்டுமல்ல, ஆயுளோடு கூடிய மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு, இம்மையிலும் மறுமையிலும் சரி, மகிழ்ச்சியை மட்டுமே நம்முடைய வாழ்வில் நாம் அடைவதற்கு உதவி செய்யக்கூடிய ஆயுர்வேதம் காட்டக்கூடிய சுலபமான தனிநபருக்கான வழிமுறைகள் தான் இந்த 7 பில்லர்ஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லுவோம். 7 தூண்களை கொண்டு ஆரோக்கிய வாழ்க்கை. இந்த ஆரோக்கிய வாழ்க்கைக்கு அடிப்படையாக நம்முடைய உடல். சர்வம் பரித்தியஜ சரீரம் அனுபாலயே அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய நம்முடைய ஆற்றலை வளர்த்து கொள்வதற்கும் உடல் ஆரோக்கியத்தை பேணுவதற்கும் நாம் செய்ய வேண்டிய மிகப்பெரிய முயற்சிகளில் ஒன்று உடல் ஆரோக்கியத்திற்கான தியாகங்களை நாம் செய்வது. இனிப்பு பிடிக்கும் தான், ஆனால் சர்க்கரை நோய் இருந்தால் இனிப்பு சாப்பிடக்கூடாது. அளவுக்கு அதிகமான அசைவ உணவும் கெடுதி அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் இன்றைக்கு இந்த 7 பில்லர்ஸ் ஆஃப் லைஃப் மூலமாக சொல்லிக் கொடுக்கப்படும் போது அதை புரிந்து ஆத்மார்த்தமாக நாம் அதை பின்பற்ற ஆரம்பிக்கும் போது நம்ம உடம்புல ஏற்படுகின்ற மாற்றங்கள்ங்கிறது அபரிதமாக இருக்கிறத பார்க்க முடியும். இன்றைக்கு காலை எழுந்த உடனேயே வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவு முழுமையாக வெளியேறக்கூடிய ஒரு நிலையில் இருந்தாலும் வலியற்று, வேதனையற்று, இயற்கையாக செரித்த உணவாக, செரித்த கழிவாக அவை வெளியேறும்போது தான் நம்முடைய ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். ஆரோக்கியங்கிற வார்த்தைக்கான அர்த்தம் என்ன? நல்ல பசி, நல்ல சீரணம், உடலில் இருக்கக்கூடிய வாதப்பித்த கபத்துடைய சமநிலை, இந்த மூன்றுமே சீராக இருக்கும்போது தினசரி உருவாகக்கூடிய கழிவுகள் உடலை விட்டு வெளியேறுகின்ற நிலை, இவை அனைத்துக்கும் மேலாக மனமும் ஆத்மாவும் நம்முடைய புலன் உறுப்புகளும் இந்திரியங்களும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தான் ஆரோக்கியம்னு சொல்வோம். அப்போ காலை எழுந்த உடனேயே உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக வெளியேறக்கூடிய ஒரு நிலை நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மால் ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஆனால் இந்த ஒரு கேள்வி நம்மை நாமே கேட்டுக்கொள்ளணும். நம்மில் எத்தனை பேருக்கு காலை எழுந்த உடனேயே சிரமமற்று மலம் கழிக்கிறோம்? அல்லது காலை எழுந்த உடனேயே மலம் கழிக்கிறோமா? அல்லது ஒரு நாளைக்கு ஒரு முறை இருமுறை மட்டும் மலம் கழிக்கிறோமா? அல்லது காலை எழுந்ததிலிருந்து அலுவலகம் செல்லும் வரை 4 முறை 5 முறை வயிற்றில் இருக்கக்கூடிய கழிவு முழுமையாக வெளியேறியது அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி, ஒரு நினைவு வருகின்ற வரை மீண்டும் மீண்டும் கழிப்பறைக்கு சென்று கொண்டிருக்கும். அல்லது செரித்த மலமாக இருக்கிறது, செரிக்காமல் வயிறு வலித்து நொந்து போகிறது, பேதியாக போகிறது, நீராக போகிறது, இந்த மாதிரி விதவிதமான கழிவுகளாக இருக்கிறதா? இந்த கேள்வியெல்லாம் கேட்டோம்னா, இல்லை என்னுடைய கழிவு நீக்கம் ஆரோக்கியமாக இருக்கிறதுன்னு சொல்கிறவங்க 100இல் ஒருவர் இருந்தால் கூட பெரிய விஷயம்தான் இல்லையா? அந்த அளவுக்கு ஒரு 4 பேர் இருக்கக்கூடிய குடும்பத்தில் குறைந்தது ஒருவரோ இருவரோ தான் ஆரோக்கியமாக இருக்குமே தவிர மற்றவர்கள் அனைவருக்கும் கழிவு நீக்கத்திலும் சரி, கழிவு உருவாக்கத்திலும் சரி, கழிவுடைய அமைப்பிலும் சரி நிறைய சிரமங்கள் இருக்கிறத பார்க்குறோம். அப்போ இந்த மாதிரி சிரமங்களற்ற ஒரு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு நாம் செல்ல வேண்டும் அப்படின்னு வரும்போது நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகளில் முதல் முயற்சி நம்முடைய ஆசனவாயுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த வேண்டும். இன்றைக்கு மூல நோயோ பௌத்திர நோயோ ஆசனவாய் வீக்கமோ ஆசனவாய் வெடிப்போ ஆசனவாய் சார்ந்த புற்றுநோய்களோ நம்மை பெரும்பாலும் சிரமப்படுத்துறதை பார்க்குறோம். பட் இது எல்லாத்துக்கும் மேலே மலச்சிக்கல் நம்மை விடாமல் துரத்துவதை பார்க்கிறோம். அப்போ மலச்சிக்கலற்ற ஒரு ஆரோக்கிய பெருவாழ்வு நமக்கு வேணும் அப்படின்னா, மலச்சிக்கலற்ற ஒரு நல்ல வாழ்க்கைக்குள்ளே நம்ம போகணும் அப்படின்னா நமக்கு உதவி செய்கின்ற அருமருந்து தான் இந்த வில்வ இலை, வில்வக்காய், வில்வ ஓடு, வில்வப்பட்டை, இஞ்சி மற்றும் சோம்புன்னு சொல்லக்கூடிய இந்த 5 பொருட்கள் ப்ளஸ் 2 இஞ்சி சோம்புன்னு சொல்லக்கூடிய 7 பொருட்கள் சேர்ந்து செய்யக்கூடிய ஒரு அருமருந்து. வில்வ மரத்திலிருந்தே 5 பொருட்கள் வந்துடும். வில்வ இலை வந்துடும், வில்வ காய் வந்துடும், வில்வ ஓடு வந்துடும், வில்வ மரப்பட்டை வந்துடும். 4 பொருட்கள். அது கூட இஞ்சி மற்றும் சோம்பு 6 பொருட்கள் சேர்ந்து செய்யக்கூடிய இந்த ஒரு கஷாயம் இன்றைக்கு மூல நோய்க்கு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு பெண்கள் நிறைய பேரை நான் பார்க்குறேன், பிரசவ காலத்திலேயே ஆசனவாயில் வீக்கம் ஏற்பட்டு விட்டது, மலம் கழிக்கும் போது முக்கித்தான் சார் டெய்லி மலம் போக வேண்டியிருக்கு. ஒருவேளை மலம் கழித்த பிறகு உடலுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குது? மலம் கழித்த பிறகு கூட உடலுடைய ஆரோக்கியம் சரியா இல்லை சார், ஆசனவாயில் வலி வருது, எரிச்சல் வருது. ஒரு பிரயாணம் சென்று வந்தாலோ, ஆசைப்பட்டு ஒரு கார உணவை சாப்பிட்டாலோ, ஒரு பிரியாணி சார்ந்த உணவுகளை சாப்பிட்டாலோ, அல்லது ஒரு விருந்துக்கு சென்று வந்தாலோ, மாத விலக்கு காலங்கள்லேயோ மலம் கழிக்கும் போது ஆசனவாயில எரிச்சலும் வலியும் தீராத வலியும் என்னை சிரமப்படுத்தி கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லக்கூடிய நிறைய பேரை நம்ம பார்க்கிறோம்.
அந்த வகையில் இன்றைக்கு இந்த வில்வ இலை, வில்வக்காய், வில்வ ஓடு, வில்வப்பட்டை, இஞ்சி மற்றும் சோம்பு இந்த 6 பொருட்கள் சேர்ந்த கஷாயம் இந்த ஆசனவாயில் ஏற்படுகின்ற வலிகளையும் வேதனைகளையும், குறிப்பாக கார உணவுகளை சாப்பிடும்போதோ, அசைவ உணவுகளை சாப்பிடும்போதோ, பிரயாண காலத்திற்கு பிறகோ, தூக்கமின்மைக்கு பிறகோ, மாதவிலக்கு காலங்கள்லேயோ ஏற்படுகின்ற ஆசனவாய் வலிகளுக்கு மிகச்சிறந்த மருந்து அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாமின் பண்ணி பார்க்கும்போது ஆசனவாய் வீக்கம் இருக்காது, ஏன் பைல்ஸ் கூட இருக்காது. ஆனால் இந்த மாதிரி ஏதாவது செய்யும்போது ஆசனவாயில் ஒரு வலியும் எரிச்சலும் மட்டும் இருந்து கொண்டே இருக்கிறத பார்க்க முடியும். அதை தீர்க்கக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்தாக நம்ம சொல்லலாம். இரத்த மூலம்னு சொல்லுவோம். காலை எழுந்த உடனேயே மலம் கழிக்கும் போது, கழிப்பதற்கு முன்போ அல்லது மலத்துடன் கலந்தோ அல்லது கழித்த பிறகோ 1-2 சொட்டுக்கள் இரத்தம் வெளிவருவதை நாம் பார்க்க முடியும். என்ன முயற்சி செய்தாலுமே இந்த இரத்தப்போக்கு அப்படிங்கிறது நிறுத்த முடியாத நிகழ்வாக இருக்கிறத பார்க்கிறோம். சாதாரணமாக ஒரு சொட்டு, 2 சொட்டு, 3 சொட்டு வரக்கூடிய இரத்தம் திடீரென்று பார்த்தால் வெறும் தண்ணீர் கொட்டுவது போல நிறைய இரத்தமாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். பச்சை இரத்தமாக, அதாவது உள்ளே இருக்கக்கூடிய கழிவு வெறும் பிளட்டாக போகக்கூடிய ஒரு நிகழ்வும், மலத்துடன் கலந்து போகின்ற நிகழ்வும் கூட நம்மை மிகப்பெரிய அளவில் சிரமப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். இப்போ இது சார்ந்த சிரமங்களை குறைக்க, உதிரப்போக்கோடு இருக்கக்கூடிய இரத்த மூலம் சார்ந்த சிரமங்களை நீக்கக்கூட இந்த வில்வ இலை, வில்வக்காய், வில்வ ஓடு, வில்வப்பட்டை, சோம்பு மற்றும் இஞ்சி கலந்த ஒரு கஷாயம் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். சீழ் மூலம்னு சொல்லுவோம். இன்னைக்கு எப்படி ரத்தம் போகுதோ அதே போல் சதாசர்வ காலம் ஆசனவாயிலிருந்து வெறும் சீழாக வெளியே போய் கொண்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். முக்கி மலம் கழிக்கும் போது ஏற்படுகின்ற மலம் கழிக்கும் போது வெறும் சீழாகவே சில நேரங்களில் போகிறத பார்க்க முடியும். ரொம்ப கடுமையான மலம் கழிக்கணும்னு ஒரு உந்துதல் வரும். கிடுகிடுகிடுவென்று நம்ம போய் டாய்லெட்டில் உட்காந்து போனோம்னா மலமே வராது, வெள்ளையாக வெறும் சீழ் மட்டும் போகும். அந்த சீழ் வெளியில் வரத்துக்குள்ளே நமக்கு ஏற்படுகின்ற வலியும் வேதனையும் சொல்ல முடியாத அளவுக்கு நமக்கு சிரமத்தை ஏற்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமம் மாற வேண்டும்னு வரும்போது அதற்கும் நமக்கு உதவி செய்யக்கூடிய கஷாயம்தான் இந்த வில்வ ஓடு கஷாயம்னு சொல்லலாம். மூல நோய் அப்படிங்கிறது ஒரு வகைன்னு நினைக்கிறோம். மூல நோய் அப்படிங்கிறது 9 வகையாக இருக்கிறத பார்க்குறோம். வாதம் சார்ந்தது, பித்தம் சார்ந்தது, கபம் சார்ந்தது, ரத்தம் சார்ந்தது. அதே போல் சீழ் மூலம், அதே போல் இரத்த மூலம், அதே போல் 3 தோஷங்களால் ஆன மூல நோய். அமைப்பு ரீதியாக பார்க்கும்போது கல் போன்று வெளிவரக்கூடிய மூலம், அதே போல் குழகுழவென்று வெறும் தசையாக நம்மை சிரமப்படுத்தக்கூடிய மூலம்னு 9 வகையான மூலங்களை பார்க்கிறோம். இன்னும் இன்றைக்கு சித்த மருத்துவத்தில், ஆயுர்வேத மருத்துவத்தில் பார்க்குறோன்னா மூலம் இருக்கக்கூடிய இடம், மூலத்துடைய அந்த அளவு, மூலத்தில் இருக்கக்கூடிய தசைகளை பொறுத்து விதவிதமான அளவில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எவ்வாறு மூல நோய்கள் இன்றைக்கு நமக்கு சிரமத்தை உருவாக்குகிறதோ அதே போல் நமக்கு சிரமத்தை உருவாக்கக்கூடிய மற்றொரு நோய் எதுனா பௌத்திர நோய். இன்றைக்கு ஃபிஸ்டுலான்னு சொல்லுவோம். அறுவை சிகிச்சை மட்டும்தான் தீர்வுன்னு சொல்லக்கூடியது. ஆனால் அறுவை சிகிச்சை செய்தாலும் நம்மை விட்டு நீங்காமல் இருக்கக்கூடியது.
வயிற்றுடைய கீழ்ப்பகுதின்னு சொல்லக்கூடிய பிட்டப்பகுதியில் ஆரம்பித்து இந்த பக்கம் 4 ஓட்டை அந்த பக்கம் 4 ஓட்டைன்னு எப்போ பார்த்தாலும் சதா சர்வகாலம் சீழும் கடுமையான நீரும் வடிந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியது தான் இந்த பௌத்திரம்னு சொல்லுவோம். நம்மில் நிறைய பேருக்கு நமக்கு பௌத்திர நோய் இருக்கா மூல நோய் இருக்கானே தெரியாது. நம்ம டாக்டர்கிட்ட போகும்போது சார் எனக்கு பைல்ஸ் இருக்குன்னு சொல்லுவோம். எக்ஸாமின் பண்ணி பார்த்தா அங்கே மூலம் ஆசனவாய் தெளிவாக இருக்கும், ஆனால் பௌத்திரம் தான் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த பௌத்திர நோய் அப்படின்னு வரும்போது இன்றைக்கு அறுவை சிகிச்சை மட்டும்தான் தீர்வுன்னு அந்த ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய ரூட்டை எடுத்துட்டா கூட குணமாகாமல் நம்மை சிரமப்படுத்தி கொண்டே இருக்கிறத பார்க்குறோம். பௌத்திர நோயை மாற்ற, பௌத்திர நோயை முற்றிலுமாக குணமாக்க, ஏன் ஏற்கனவே அறுவை சிகிச்சை செய்தாகிவிட்டது, அறுவை சிகிச்சை செய்த பிறகு கூட தீராமல் இருக்கக்கூடிய இந்த சிரமத்தை மாற்ற நான் என்ன செய்யணும் அப்படின்னா அதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து தான் இந்த வில்வ இலை, வில்வ ஓடு, வில்வப்பட்டை, வில்வக்காய், சோம்பு மற்றும் இஞ்சி கலந்த இந்த ஒரு கஷாயம். ஒவ்வொன்றையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து 300 மில்லி தண்ணீரில் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து 100 மில்லியாக குறைத்து வடிகட்டி காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் தொடர்ந்து சாப்பிடும்போது இந்த பௌத்திர நோயுடைய தாக்கம் படிப்படியாக குறைந்து கொண்டே வருவதை பார்க்க முடியும். ஒருத்தருக்கு மூல நோய் வருது அப்படின்னா பௌத்திரம் வராது அப்படின்னு அர்த்தம் கிடையாது. மூல நோய், பௌத்திர நோய், ஆசனவாய் வீக்கம், ஆசனவாய் புண், ஏன் ஆசனவாய் புற்றுநோய் கூட ஒரே நபருக்கு கூட ஏற்பட முடியும். அந்த அளவுக்கு மோசமான அளவுக்கு நம்முடைய ஆரோக்கியம் இருக்குமே ஆனால் அறுவை சிகிச்சை செய்தாகிவிட்டது, மூலத்திற்கான அறுவை சிகிச்சை, பௌத்திரத்துக்கான அறுவை சிகிச்சை, ஆசனவாய் வீக்கத்திற்கான அறுவை சிகிச்சைன்னு விதவிதமான சிகிச்சையில் நான் இருந்து விட்டேன், இருந்தாலும் என்னுடைய நோய்த்தன்மை குறையவில்லைன்னு சொல்லக்கூடிய நம்மில் நிறைய பேர் இருக்கும். நம்மில் அனைவருக்குமே இந்த நோய்த்தன்மையை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்தி உடல் சார்ந்த, ஆசனவாய் சார்ந்த, மூலநோய் சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கு இந்த வில்வ இலை, வில்வக்காய், வில்வ ஓடு, வில்வப்பட்டை, சோம்பு மற்றும் இஞ்சி சேர்ந்த கஷாயம் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். மலச்சிக்கல் இன்றைக்கு தீராத நோயாக இருக்கிறத பார்க்குறோம். குழந்தைகள் கூட இன்றைக்கு மலச்சிக்கலால் அவதிப்படுது. சென்ற வாரம் கூட ஒரு குழந்தை, வெறும் 6 வயது குழந்தை என்னை வந்து பார்த்துருந்தாங்க. சாப்பிட்றதே கிடையாது, என்ன சாப்பிட்டாலுமே பிரச்சனை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லும்போது அவர்களை கூப்பிட்டு அந்த குழந்தையோட உணவு முறைகள் என்ன ஏதுங்கிறத நம்ம பார்க்கும்போது பெரும்பாலும் நார்ச்சத்து அற்ற உணவாகவும், குழந்தை பள்ளிக்கூடத்தில் அந்த தண்ணீர் குடிக்கின்ற பழக்கமற்று இருக்கிறதுனால அதனால் ஏற்படுகின்ற மலச்சிக்கலாலும் அவதிப்படுவதை பார்த்தோம். மலச்சிக்கலுக்கான மருந்துகள் எடுப்பதை விட குடலுடைய அலையியக்கத்தை அதிகப்படுத்தி மலச்சிக்கலை குணப்படுத்தி கொள்வதற்கான மருந்துகள் தேவை அப்படிங்கிறதுனால தான் இந்த வில்வ ஓடு கஷாயத்தை அவர்களுக்கு சொல்லியிருந்தேன். ஒரு வார காலம் சாப்பிட்டு இப்பொழுது நல்ல மாற்றம் இருக்கிறது. குழந்தை காலை எழுந்த உடனேயே மலம் கழித்தார்கள், எந்த சிரமமும் அற்று இருந்தாங்கன்னு சொன்னாங்க.
அந்த அளவுக்கு மலச்சிக்கல் நோய்க்காக நிறைய மருந்துகள் சாப்பிட்டு விட்ட எனக்கு எதுவுமே பலனளிக்கவில்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் கூட இந்த வில்வ இலை, வில்வ காய், வில்வ ஓடு மற்றும் வில்வ பட்டை, அது கூட இஞ்சி மற்றும் சோம்பு கலந்த இந்த கஷாயத்தை காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு ஒரு மருந்தாக அல்ல ஒரு மூலிகை தீநீராக சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அனைத்து நோய்களுக்குமான குணம் DR.SHREEVARMA's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை நவம்பர் மாதம் 4ஆம் வாரம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 7 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், 19ஆம் தேதி புதன்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை மதுரை மினி கேம்பிலும், 20ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை நாகர்கோவிலிலும், 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை திருநெல்வேலியிலும், 22ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை மதுரையிலும், 23ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 4 மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111. ஆச்சார்யா DR.SHREEVARMA அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Abina Mubisha Madurai, doctor Jebashin Nagercoil, doctor Malathi Coimbatore, doctor Kiruthika Hosur, doctor Guna Apsara Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
DR.SHREEVARMA's வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும்.